அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அக்கா?
நல்லா இருக்கோம்.
அக்கா நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிடுங்க. உங்கள் பேர், உங்களை பற்றி சின்ன அறிமுகம் அக்கா.
நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Erode மாவட்டம் Mettukadai கதிரம்பட்டியில் இருக்குது. வெண்குழலி முயல் பண்ணை அப்படிங்கிறத நம்ம வச்சுருக்கோம். என்னோட பேர் புவனேஸ்வரி. வணக்கம் எல்லாருக்கும்.
சரிங்க. இப்போது நம்முடைய ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருடங்கள் ஆகுதுங்கக்கா?
3 வருஷம் ஆகுது.
3 வருஷம் ஆகுது.
ஆமாம்.
ஆஹா, சரிங்க. இப்போது இந்த முயல் பண்ணை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதனால இந்த ஒரு எண்ணங்கள் வந்துச்சுங்க?
இல்லை, முன்னாடி நம்ம பண்ணையெல்லாம் வச்சுருந்தோம். ஆட்டு பண்ணை, அப்புறம் மாடெல்லாம் வளர்த்திட்டு இருந்தோம்.
ம்
அதனால முயல் பண்ணை வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல தான் நம்ம வச்சோம்.
ம் ம் சரிங்க சரிங்க. இப்போ முயல் பண்ணைன்னு சொல்லிட்டு நம்ம தொடங்கிட்டோம். இப்போ நீங்கள் தொடங்கத்துலேருந்து கடந்த 3 வருஷமா பண்ணை வந்து தொடங்கி வந்து ஒரு 3 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதில் எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரகிள் இருந்துச்சு, இதை ஒரு ஈஸியாக வந்து லாபகரமாக கொண்டு போகிறதுக்கு என்னென்னலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா?
நம்ம farming ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம முயல் வளர்ப்புக்கான ட்ரைனிங் எடுத்துட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதனால நமக்கு இடர்பாடுகள் அப்படிங்கிறது இல்லை.
ம்
முயல் வளர்க்குறதுக்கு, அப்புறம் நோய் மேலாண்மையாகட்டும், அப்புறம் இட சூழ்நிலை, தீவனம் எல்லாமே அவங்க நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டதுனால, அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸோ இல்லை லாஸ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்
அதை ப்ராப்பராக நம்ம ஃபாலோ பண்ணி மெயின்டைன் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக அது ப்ராஃபிட்டில் தான் இருக்கும்.
ப்ராஃபிட் தான் இருக்கும். இப்போ எங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்க, எங்கே கிளாஸ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
கொடைக்கானல் மன்னவனூர்ல வந்துட்டு சதர்ன் ரீஜியன் ரிசர்ச் சென்டர் அப்படிங்கிறது இருக்கு.
சரிங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது அது.
ம்
அங்கே வந்து முயல்களுக்கு நம்ம வளர்ப்புக்கான ட்ரைனிங், ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்கிறது கொடுக்குறாங்க. ஸோ அங்கே போய் நம்ம அட்டன் பண்ணுறோம்னா சர்டிஃபிகேட்டோட நமக்கு அந்த கோர்ஸ் முடிச்ச மாதிரி.
ம்
அங்கேயே நமக்கு சீட் ஸ்டாக்கும் கிடைக்கும். அதாவது முயல்களும் அங்கே கிடைக்கும். அது வந்து அப்போது இருக்கிற அவைலபிலிட்டி பொறுத்து தான் அவங்க தருவாங்க.
ம் ம் சரிங்க. இப்போ நீங்கள் நம்ம கிளாஸ் போகிறோம், ப்ளஸ் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி ஃபார்ம் rabbit farm start பண்ணுறதுக்கு சர்டிஃபிகேட்டோட ஒரு பேங்க் அப்ரோச் பண்ணால் எனக்கு லோன் ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது கிடைக்குமா?
முயல்களுக்கு இப்போதைக்கு லோன் அப்படிங்கிறது கிடையாது. அது வந்துட்டு
ம் நீங்கள் வாங்கலை.
நீங்க விசாரிச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கான்னு சொல்லிட்டு?
அது நம்ம விசாரிச்சோம். முயல்களுக்கு எதுவும் கிடையாது. ஆடு, மாடு மத்த கால்நடைகளுக்கு குடுக்குற மாரி முயலுக்கு இன்னும் அவங்க கொண்டு வரல.
ம்.
நான் லோன்ல தான் ஆரம்பிச்சிருக்கேன். என்னோட பெர்சனல் பேப்பர்ஸ் வச்சு லோன்ல தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
ஆனா முயல்களுக்கான லோன் அப்படிங்கிறது கிடையாது.
ம். ம்.
பெர்சனல் லோன் நம்ம எடுத்து இந்த பிசினஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ மொத்தம் எவ்வளோ இடத்துல பரப்பளவுல இந்த முயல் பண்ணை இப்போ வச்சிருக்கீங்க?
சின்ன அளவுல கூட இத நம்ம நடத்தலாம்.
ம்.
அதுக்கு நல்ல காற்றோட்டம் இருக்கணும்.
ம்.
அவ்வளோதான். நம்ம எத்தனை எண்ணிக்கை வளர்த்துறோங்கிறத பொறுத்து நம்மளோட இட அமைப்பு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். சரிங்க. இப்போ நம்மகிட்ட வந்து மொத்தம் எத்தனை எண்ணிக்கையில் முயல் இருக்காங்க?
நான் வந்து இப்போ 120 தாய் முயல்கள் அப்படிங்கிறத வச்சு வளர்த்திட்டு இருக்கேன்.
120 வச்சிருக்கீங்க.
ம்.
ஆஹா. கறிக்காக?
அதிலிருந்து எடுக்கிற புரொடக்ஷன் தான் நம்ம கறியா குடுத்துட்டுருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமா.
அது தாய் முயல் வந்து அப்படியே இருப்பாங்க.
ஆமா.
குட்டி போட்டு வளர்றதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கறிக்காக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
கறிக்கா நம்ம குடுத்துட்டுருக்கோம்.
எப்பயுமே 150 தானே சொன்னீங்க? 150 அப்படியே இருக்குங்களா?
120.
120 120 எப்பயுமே ஃபார்ம்ல இருந்துட்டு இருக்கும்.
ஆமா. முன்னாடி நம்ம 24ல ஆரம்பிச்சோம்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 58 ஆச்சு. இப்ப அது 120 ஆயிருக்கு.
ம். ம்.
ஃபியூச்சர்ல நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஏன்னா, இத இப்ப தான் நம்ம 120ங்கிறது கொண்டு வந்திருக்கோம்.
ம். ம்.
இத மறுபடியும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம். சரிங்க. இதில் வந்து ஆரம்பத்தில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்னலாம் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது? அதாவது ஸ்ட்ரகிள்னு சொல்லிட்டு ஏதாவது இருந்துச்சுங்களா?
அதுதான் சொன்னேனே தெளிவா. நம்ம போய் ட்ரெய்னிங் அட்டெண்ட் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரகிள்ங்கிறது கிடையாது.
கிடையாது. பட் என்ன இருந்தாலும் நம்ம ஒரு ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கும் நம்ம வந்து ஓனா சொந்தமாக இந்த நம்ம இடத்துல வந்து ஒரு ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
இந்த தொழில் நம்ம
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டகை போடுறதுல இருந்து கொட்டகை வந்து எந்த ஹைட் இருக்கும் அளவு இருக்குன்னு சொல்லி எல்லாமே சொல்லிடுவாங்க. பட் இருந்தாலும் சிறு சிறு தவறுகள் பண்ணலாம் இல்லைங்களா?
ஆமா.
நம்ம வந்து தர போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கால்குலேட் பண்ணி அந்த தூண்கள் எல்லாம் வச்சிருப்போம். பட் அந்த தூண் வந்து பூமிக்கும் மேலே ஹைட்டுக்கு வந்து பார்த்தா சரி மேலே இன்னும் சிமெண்ட் தர போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது இந்த சிமெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால இந்த இதோட ஹைட் வந்து குறையிற மாதிரி அந்த மாதிரிலாம் சில ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்கும்ல. ஸோ அந்த காற்று வசதியில் அந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணீங்களா?
நீங்க இருக்கிற இருக்கிற ஷெட்ல நீங்க பண்றீங்க அப்படின்னா, அந்த ஷெட்ட வந்துட்டு முயல்களுக்கு தகுந்த மாரி கொஞ்சம் நீங்க ஆல்டர் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
இல்ல நீங்க புதுசாவே ஸ்டார்ட் பண்றீங்கன்னா, அப்ப முன்னாடியே அதுக்கு தகுந்த ஷெட்டுங்கிறத நீங்க போட்டுறலாம். இது சின்ன சின்ன விஷயம் தான். கால்நடை வளர்த்துறாங்க அப்படின்னா, இதெல்லாம் சின்ன விஷயங்கள் தான்.
ம்.
நீங்க அத கரெக்ட்டா முயல்கள் அ அ கூண்டுகள் போடுறதுக்கு தகுந்த மாரி நீங்க ஷெட்ட கொஞ்சம் ஆல்டர் பண்ண வேண்டி வரும்.
ம்.
அப்படி பண்றீங்க அப்படின்னா கரெக்ட்டா இருக்கும்.
சரிங்க. இப்போ எவ்வளோ ஹைட் இருக்குங்க நம்ம கொட்டகை வந்து? எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ அகலம்?
ஆ சார், ஒவ்வொரு இடத்துலயும் அவங்கவங்க சூழ்நிலைய பொறுத்து தான் நம்ம ஷெட்டுங்கிறது போடணும். என்னோட ஷெட்டு சைஸ் நான் சொல்லலாம்.
ம்.
ஆனா அதுவே உங்களுக்கு மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா என்னோட எண்ணிக்கைங்கிறது வேற.
ம். ம்.
ஸோ உங்களோட இடத்துல உங்களுக்கு இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாரி 4 பக்கமும் நல்லா காத்து வர்ற மாரியான ஷெட்டுங்கிறத நீங்க அமைச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது.
ம். ம். சரிங்க. ஹைட் எவ்வளோ இருக்குங்க? இந்த காற்று ஓட்டத்து வசதிக்காக கேட்குறேன். நீங்கள் போட்டதே சொல்லுங்களேன். நீங்கள் எவ்வளோ, நம்ம எவ்வளோ?
நான் வந்துட்டு இது முயல்களுக்காகன்னு போடல.
ம். ம்.
ஓகே.
இது வேற பர்பஸ்க்காக போட்டதை இதுக்கு தகுந்த மாதிரி நான் ஆல்டர் பண்ணியிருக்கேன்.
நீங்க ஆல்டரேட் பண்ணிட்டீங்க.
அதனால தான் நான் சொல்றேன், மேக்ஸிமம் ஹைட்டுங்கிறது ஷெட்ல இருக்கணும். அப்படி இருந்து காத்து நல்லா உள்ள வந்துட்டு வெளியில போற அளவுக்கு இருக்கணும்.
ஓகே, சூப்பர்க்கா. ம்.
அந்த அளவுக்கு நம்ம பண்ணோம்னா நல்லா இருக்கும்.
ம். ம். சரிங்கக்கா. முயல் வந்து நீங்க ஆரம்பத்துல 24ல வந்து ஸ்டார்ட் பண்ணி 24 உருப்படியிலிருந்து ஸ்டார்ட் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுலேருந்து முயல்களுக்கு வந்து ஏதாவது பராமரிப்பு அப்படின்ற மீன்ஸ் ஏதாவது உடம்பு சரியில்லாம ஆகிறது, தீவனங்கள் வந்து ஏதாவது அஜீரணமாகாம சம்திங் அந்த மாதிரி வயிறு உப்பசம் அந்த மாதிரிலாம் வர்றது, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது ஸ்டார்ட் பார்த்தீங்களா?
அந்த மாதிரி இருந்ததில்ல.
ம்.
நான் சொன்ன மாதிரி முறையா நம்ம ட்ரைனிங் எடுத்துட்டு வந்துட்டோங்கிறதுனால அது எல்லாமே அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்ம ஷெட்டு போடுறதுலேருந்து கூண்டோட சைஸ்லேருந்து அதுக்கு என்ன தீவனம் கொடுக்கணும், எந்த காலத்துல எதை கொடுக்கணும், எவ்வளோ நேரம் வச்சிருந்து கொடுக்கணுங்கிறது முதற்கொண்டு அவங்க சொல்றாங்க.
ம்.
ஸோ அதனால நமக்கு அந்த இடர்பாடுகள் வந்ததில்ல. இடையில ஏதாவது நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நமக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க இல்லைங்களா?
ம்.
ஸோ அவங்க கிட்ட நான் கேட்டுக்குவேன்.
ம்.
கேட்கும்போது அவங்க எனக்கு வந்துட்டு வழிகாட்டுவாங்க. அதை நான் இங்கே ஃபாலோ பண்ணும்போது எனக்கு அது எல்லாமே சரியாயிரும்.
ம். சரிங்கக்கா. இப்போ எனக்கு முயல் பத்தி எனக்கு சுத்தமா தெரியாதுக்கா. முயலுக்கு வந்து எப்போ தீவனங்கள் கொடுக்கணும், எப்போ இனச்சேர்க்கைக்காக முயல் இன்கேஸ் நான் வாங்குற மாதிரி இருந்தா இது வந்து எந்த மாதிரி இருக்கணும், என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அந்த முயல் வந்து தேர்ந்தெடுத்து வாங்குறதுக்கு, இனச்சேர்க்கைக்காகவோ அதாவது ப்ரீடிங்காக வாங்கி தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் பெரிய லெவல் டெவலப்மெண்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு முயல் வந்து என்ன மாதிரி தேர்ந்தெடுக்கிறது, முயல் வந்து எத்தனை வெரைட்டி இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? எத்தனை ரகங்கள்?
முயல்கள் வந்து என்கிட்ட அவங்க எனக்கு ட்ரைனிங் கொடுத்தவங்க சொன்ன வரைக்கும் 120க்கு மேல வகைகள்ங்கிறது இருக்கு.
ம்.
நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 10க்கு மேலே 10, 12 அந்த ரேஞ்சில் தான் முயல்கள் அப்படிங்கிறது இருக்கு. நம்மளோட ஃபார்மில் பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி தான் இருக்கு. ஒயிட் ஜெயிண்ட்டு, அப்புறம் கிரே ஜெயிண்ட்டு, சோவியத் சின்சிலா அப்படிங்கிறது. நான் வந்து முழுக்க முழுக்க இறைச்சிக்கான பண்ணை தான் வச்சுருக்கேன். என்கிட்ட வளர்க்குற முயல் தாய் முயல்கள்கிட்ட இருந்து வர்ற குட்டிங்கிறத அதை மறுபடியும் நான் வளர்த்து அதை இறைச்சிக்காக மட்டுமே நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பெட்டாக கொடுக்கறது அப்படிங்கிறது நம்மளோட ஃபார்மில் கிடையாது. பெட்டாக வளர்த்துறவங்களுக்கு நான் வந்து என்கரேஜ் பண்ணுறது கிடையாது. என்னோட ஃபார்மில் இதுதான் அப்படிங்கிற மாதிரி நான் போயிட்டுருக்கேன்.
ம்.
நீங்கள் ஒரு முயல் வாங்குறீங்க செய்கிறீங்கன்னா உங்களோட இடம் எதுன்னு தெரியணும், அந்த இடத்துல என்ன சூழ்நிலை இருக்குங்கிறது தெரியணும், கிளைமேட் எப்படிங்கிறது தெரியணும். இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம முயல்கள்ங்கிறத எடுக்க முடியும். இறைச்சிக்காக வளர்த்துறதுன்னா வெயிட் கெயின் இருக்கிற மாதிரி இது எல்லாமே எல்லா முயல்களுமே நல்ல வெயிட்டுங்கிறது வரும். நீங்கள் அதுக்கு கொடுக்குற தீவனங்களை பொறுத்து தான் இருக்குது. கரெக்டான அளவில் நீங்கள் சாப்பாடு கொடுக்குறங்க, அதாவது வயிறு நிரப்புறதுக்கு கொடுக்கறதுங்கிறது வேற, ஊட்டச்சத்தோட கொடுக்கறதுங்கிறது வேற.
ம்.
அதுக்கான தீவனம்ங்கிறத நீங்கள் கொடுக்குறீங்கன்னா எல்லா முயலுமே நல்ல வெயிட் கெயின் வரும்.
சரி, இப்போ நம்ம பண்ணையில வந்து என்ன தீவன முறைகள் நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
பசுந்தீவனம், அப்புறம் உலர் தீவனம், அடர் தீவனம் 3 கொடுக்குறோம். பசுந்தீவனம்னா நம்மளே உள்ள வச்சிருக்கோம். வேலி மசால், குதிரை மசால் வச்சிருக்கோம், முருங்கை, அகத்தி, கோஎஃப்எஸ் 31, குட்டநேப்பியர் வச்சிருக்கோம், மல்பெரி வச்சிருக்கோம்.
ம். சரிங்க. ம். ம்.
அடர் தீவனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பெல்லட்ஸ் வெளியில வாங்கி கொடுக்குறோம். நம்ம வந்து கலக்கி கொடுக்கறதுங்கிறது கிடையாது.
ம்.
கம்பெனியில் ஆர்டர் போடுறோம், அவங்க நம்ம கொடுக்குறாங்க, அதை நம்ம கொடுத்துட்றோம்.
ரேபிட் முயலுக்காகவே வச்சிருக்காங்களா?
முயலுக்காகவே வச்சிருக்கிறது.
ம். ம்.
அப்புறம் உலர் தீவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கடலை கொடி கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
இதுதான் நம்ம கொடுத்துட்ருக்கிறது.
எந்த டைம்ல என்ன தீவனங்கள் கொடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு 2 நேரம் கொடுக்கலாம்.
ம்.
ஒரு நேரம் பசுந்தீவனம் கொடுக்கலாம், ஒரு நேரம் அடர் தீவனம், உலர் தீவனம் அப்படிங்கிறது கொடுக்கலாம். காலையில சாயந்தரம் நம்மளோட ஃபார்ம்ல காலையிலயும் சாயந்தரமும் கொடுத்துட்ருக்கேன். என்னோட ஃபார்முக்கு தகுந்த மாதிரி நான் கொடுத்துட்ருக்கேன்.
ம். ம்.
சரிங்கக்கா. ஒரு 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 முயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் எத்தனை கிலோ கொடுக்கணும், எத்தனை அளவு கொடுக்கணும்? அதாவது கேஜ், I means இந்த கிராம் கணக்கு.
அதோட வெயிட்ட பொறுத்து தான் இருக்கு.
ஆ
அந்த அளவுக்கு அக்யூரேட்டா இதோட இந்த வளர்ப்பு பொறுத்தளவு நம்ம எல்லாமே அக்யூரேட்டா சொல்ல முடியாது.
ம்
நம்ம அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஒரு நாளைக்கு தீவனம் இவ்வளோ வைக்கிறோம். ஒரு 50 கிராம் ஒரு நாளைக்கு வைக்கிறோம்னா, அடுத்த நாள் அது ஃபுல்லா சாப்பிட்ரும். அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு சேர்த்து தான் நம்ம வைக்கணும்.
ம்
ஒவ்வொரு முயல் 100 கிராம் சாப்பிடுதுன்னா, அது ஃபுல்லா சாப்பிட்றதுன்னா, அடுத்த நாள் அதுக்கு சேர்த்து தான் வைக்கணும். ஸோ அதை சாப்பிட்றத பொறுத்து தான் நம்ம கூட குறைய அப்படிங்கிறது நம்ம வைக்க முடியும்.
ம். சரிங்க. இந்த மாதிரி வந்து நம்ம அது சாப்பிட சாப்பிட வச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்க. வெயிட் வந்து அதிகமாக, அது வெயிட் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு வெயிட் அதிகமாகுமா நீங்கள் சொல்?
சாப்பிட சாப்பிட நம்ம அதிகமா வைக்க மாட்டோம். ஒரு நாளைக்கு 2 நேரம் தான் நம்ம சாப்பாடுங்கிறது குடுக்குறோம். அதுக்கு தீவனம்ங்கிறது.
ம் ம்
இன்னைக்கு நைட்டு நான் வந்துட்டு பெல்லட்ஸ் வைக்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு நைட்டு தான் நான் பெல்லட்ஸுங்கிறது வைப்பேன்.
ம்
இன்னைக்கு காலையில கிரீன் வைக்கிறேன்னா, நாளைக்கு காலையில தான் நான் கிரீன்ங்கிறது வைப்பேன். ஸோ 2 நேரம் தான் நம்ம குடுப்போம்.
ம் ம்
அடுத்த நாள் நம்ம பார்க்கும்போது அது கம்மியா இருக்கு, இல்ல அதிகமா எடுத்திருக்குன்னா தான் நம்ம அளவு சேர்த்துறோங்கிறது. ஸோ சாப்பிட சாப்பிட எந்நேரமும் நம்ம அதுக்கு சாப்பாடு குடுக்க மாட்டோம்.
ம் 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 ம். சரிங்க. இதுதான் ஒரு நாளைக்கு ஒரு டைம் வந்து பசுந்தீவனம் கொடுக்குறீங்க. நான் நீங்கள் சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டது.
அதாவது என்னோட ஃபார்ம்ல, என்னோட வளர்ப்பு இப்படி.
ஆமாம், நம்மளுடைய ஃபார்ம். ம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை பசுந்தீவனம் கொடுக்குறோம், ஒரு தடவை வந்து அடர் தீவனம் கொடுக்குறோம். ஸோ முயலுக்கு ஏற்ற வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அடர் தீவனம் வந்து கொடுக்குறீங்க. குறைஞ்சது எவ்வளோ, அதிகபட்சம் எவ்வளோ ஒரு முயல் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ பெரிய முயல்களா இருந்தா 100 கிராம் வரைக்கும் குடுப்போம்.
ம்
அதுவே கன்சீவா இருக்கு, குட்டி போட போகுதுன்னா கொஞ்சம் சேர்த்து நம்ம வைக்கணும்.
ம் ம்.
அம்மாட்ட இருந்து பிரிச்ச முயல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 50 கிராம்ல இருந்து 100 கிராம் வரைக்கும் நம்ம வைப்போம்.
சரிங்கக்கா. இப்போ ஹீட் இனச்சேர்க்கைன்னு சொல்லிட்டு பற்றி பேசலாம். ஒரு முயல் வந்து எந்த வயசுல வந்து இனச்சேர்க்கைக்கு வரும்? எத்தனை முறை ஒரு வருஷத்துக்கு இனச்சேர்க்கைக்கு வரும்? எத்தனை குட்டிகள் போடும்?
பெண் முயல்கள்னு பார்த்தீங்கன்னா, 6 மாசத்துக்கு மேல இல்லைன்னா 2, 2.5 கிலோக்கு மேல இருந்தா மட்டும் தான் அது வந்துட்டு இனச்சேர்க்கைக்கு சரியானது நம்ம தேர்ந்தெடுக்கிறதுன்னு வச்சுக்கலாம்.
அது பிறந்ததுலேருந்து 6வது மாதம், 6 மாதம் அந்த மாதிரி.
6 மாசத்துக்கு மேல 2.5 கிலோக்கு மேல வெயிட் இருக்கணும்.
ம் ம் ம்.
இல்ல 2.5 கிலோ வந்துருச்சுனாலும் 6 கிலோ 6 மாசத்துக்கு மேல அது இருக்கணும்.
சரிங்கக்கா. ம்
அப்பதான் அது பருவம்ங்கிறது கரெக்டா இருக்கும்.
ம்
ஆண் முயல்ங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம எடுக்கிற பெண் முயலை விட குறைஞ்சது 1/2 கிலோவாவது வெயிட் அதிகமா இருக்கணும்.
ம்
அது வந்து 8 மாசத்துக்கு மேல இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்தா தான் 2ம் மேட் ஆகுறதுங்கிறது நடக்கும்.
சரிங்கக்கா. இப்போ குட்டிகள் வந்து குறைஞ்சபட்சம் எத்தனை குட்டிகள் போடும், அதிகபட்சம் எத்தனை குட்டிகள் போடுங்க ஒரு முயல்?
ஒரு முயல் குறைஞ்சபட்சம் 6ல இருந்து அதிகபட்சம் 12 வரைக்கும் போடும்.
போடும். நம்ம பண்ணையில் எத்தனை?
மொத தடவை போடுதுங்கிறது 2, 3 அந்த மாதிரி குட்டி எண்ணிக்கை கம்மியா தான் இருக்கும்.
ம்
அடுத்த தடவை நம்ம மேட்டிங் விடும் போது தான் அது 6ல இருந்து 12 வரைக்குமே அது போடும்.
ம். சரிங்க. இப்போ நம்மகிட்ட வந்து என்னென்ன பிரீடு இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க முயலுங்க?
ஒயிட் ஜெயிண்ட் இருக்கு, சோவியத் சின்சிலா இருக்கு, அப்புறம் கிரே ஜெயின் நம்ம வச்சிருக்கோம்.
ம். சரிங்க. இப்போ இந்த மூணு ரகம் வச்சிருக்கீங்க. 3 ரகம் அந்தந்த ரகத்தை கூட தான் இனச்சேர்க்கைக்காக பயன்படுத்தணுமா, இல்லை நம்ம எதாவது கிராஸ் பண்ணிக்கலாமா?
நம்ம வச்சிருக்கிறதுங்கிறது ஒரிஜினல் பிரீடு. அதாவது கிராஸ் பிரீடுங்கிறது வேற, ஒரிஜினல் பிரீடுங்கிறது நம்ம ப்ராப்பரா வளர்த்துறதுங்கிறது.
ம் ம்
ஒயிட் ஜெயின்னா ஒயிட் ஜெயின் கூட தான் நான் பண்ணிட்டுருக்கேன்.
ம்.
கிரே ஜெயின், சோவியத் சின்சிலா அதெல்லாம் அதது கூட தான் பண்ணிட்டுருக்கேன்.
ம்.
நம்ம கிராஸாவும் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு பிளட் லைன் மெயின்டெயின் பண்றோம். நம்ம ப்ரீடர் ஸ்டாக்குக்காக ஒண்ணு எடுக்கிறோங்கும்போது அத நம்ம பார்க்கணும்.
ம்.
நான் இறைச்சிக்காக பண்றேன் அப்படிங்கும்போது, சோவியத் சின்சிலா கூட கிரே ஜெயின்ட் நான் பண்ணலாம்.
ம்.
அது வெயிட்ட பொறுத்து. என்கிட்ட வந்து சோவியத் சின்சிலா மேல் வந்து ஒரு 3 கிலோ தான் இருக்காங்க.
ம்.
ஆனா ஃபீமேல் என்கிட்ட 3 கிலோ இருக்காங்கன்னா, அவங்கள பண்ணும்போது அவங்க கரெக்ட்டா மேட் ஆவாங்களாங்கிறது சொல்ல முடியாது. ஸோ என்கிட்ட ஒயிட் ஜெயின் 4 கிலோல இருக்காங்கன்னா, நான் அத மாத்தி விட்டுக்கலாம்.
ம். ம்.
ஸோ இறைச்சிக்காகன்னு பார்க்கும்போது நம்ம அந்த அளவுக்கு மெயின்டெயின் பண்ண வேண்டியதில்ல. ஆனா நம்ம ரெக்கார்ட்ஸ் ஃபுல்லா மெயின்டெயின் பண்ணிட்டுருக்கோம்.
ம்.
எந்த மேலோட எந்த ஃபீமேல் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டுருக்கோம்.
ம். ம்.
நம்மளோட ஃபார்ம்ல சேம் ப்ரீட் மட்டும் தான் பண்ணிட்டுருக்கோம்.
ம்ஹ்ம். சரி, இன்கேஸ் ஏதாவது நான் ஏதாவது கிராஸ் பிரீட் வந்து கிராஸ் விட்டேன்னா, எனக்கு ஏதாவது வந்து உடல் எடை வந்து அதிகமாகுமா? இறைச்சிக்காக பயன்படுத்தும்போது. இறைச்சிக்காக நான் ஒரு பண்ணைய வச்சிருக்கேன்.
அந்த அந்த மாரி நான் இன்னும் செக் பண்ணி பார்த்ததில்ல.
பார்த்ததில்ல.
நம்மளோட ஃபார்ம்ல நான் அப்படி செக் பண்ணி பார்த்ததில்ல.
ம்.
ஆனா ட்ரெய்னிங் குடுத்தவங்க அதெல்லாம் பண்ணி பாருங்கன்னு தான் சொல்றாங்க. நமக்கு இதுவே கரெக்ட்டா இருக்கு. அது புதுசா நம்ம மறுபடியும் மெயின்டெயின் பண்ணி என்ன பண்ணணுங்கிறதுனால, அதுவும் பெண்டிங்ல இருக்கு.
ம்.
நம்ம இன்னும் அந்த மாரி டெஸ்ட் பண்ணி பார்த்ததில்ல.
டெஸ்ட் பண்ணி பார்த்ததில்ல. சரிங்க. இப்போதைக்கு இதுதான் இந்த ஃபார்மேட். தீவன முறைகள் வந்து சொல்லிட்டீங்க. இதுவரைக்கும் நம்ம பண்ணையில வந்து பெருசா வந்து முயல்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாததா தான் போனதா இல்ல அப்படின்ற மாரி சொல்லியிருக்கீங்க.
உடல்நிலை சரியா இல்லாம போனது அப்படிங்கிறது இல்ல.
ம்.
காலநிலை மாறும்போது சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ்ங்கிறது வரும்.
ம். ம்.
ஸோ நம்ம அந்த ட்ரெய்னிங் எடுக்கும்போதே நமக்கு அதெல்லாம் அவங்க முன்னாடியே நோட்ஸுங்கிறது குடுத்துருவாங்க.
ம்.
ஏன்னா அவங்க நெறைய ஃபார்மர்ஸ்க்கு அவங்க ஹெல்ப் பண்ணிட்டுருக்காங்க. ப்ளஸ் நெறைய ட்ரெய்னிங் குடுக்குறாங்க. முயல்களுக்கான ஆராய்ச்சி மையமே அங்க தான் இருக்கு.
ம். ம்.
ஸோ அவங்க அத பத்தியே படிச்சிருக்கிறதுனால, அத பத்தின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாவுமே நமக்கு சொல்லிக் குடுக்குறாங்க. எந்த நேரத்துல என்ன மாரியான பிரச்சனைங்கிறது வரும்.
ம்.
ஸோ முன்னாடியே நம்ம இதெல்லாம் பண்ணிட்டா அதெல்லாம் தவிர்த்திரலாம் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லி தருவாங்க.
ம். சரிங்க. இப்ப நான் வந்து பெருசா ட்ரெய்னிங் போகல. நான் உங்க வீடியோ பார்த்துட்டேன். உங்க வீடியோ பார்த்து நான் வந்து rabbit farm வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். இதே இறைச்சிக்காகவோ, இல்ல ப்ரீடிங்காகவோ, நீங்க இறைச்சிக்காக பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க மெத்தட் நான் ஃபாலோ பண்ண போறேன். எனக்கு என்ன நீங்க சஜஷன் பண்ணுவீங்க? நான் என்னென்ன கவனிக்கணும்? கிளாஸ் விட்டுடுங்க, பயிற்சி விட்டுடுங்க.
கண்டிப்பா இல்ல, என்ன பொறுத்தளவு கண்டிப்பா ட்ரெய்னிங் எடுத்துட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
நீங்க ஒரு ஒரு ஃபார்ம்ன்னு இல்ல, ஒரு பிசினஸ்ன்னு இல்ல, சும்மா ஆசைக்கு வளர்த்துறீங்க அப்படின்னா, நீங்க எப்படி வேணா வளர்த்திக்கலாம்.
ம்.
farming பண்றீங்க அப்படின்னா, கண்டிப்பா நீங்க போய் ட்ரெய்னிங் ப்ராப்பரா எடுத்துட்டு வந்துட்டு, அவங்க கைடன்ஸோட நீங்க வந்து பண்ணுங்க. எடுத்ததுமே பெரிய லெவல் இன்வெஸ்ட்மென்ட் அப்படிங்கிறது பண்ண வேண்டாம். மினிமமா நீங்க வளர்த்துங்க. வளர்த்தி பாருங்க. அது குட்டி போடுறது, செய்றது எல்லாம் பார்த்துட்டு என்னென்ன அதுலலாம் இருக்குன்னு நீங்க கத்துக்கிட்டு பிராக்டிகலா, அதுக்கப்புறம் நீங்க அடுத்த லெவல்ங்கிறது போங்க. எடுத்ததுமே நான் ஒரு 20 முயல், 30 முயல் வளர்த்துறேன். இந்த மாரி கேஜஸ் போடுறேன் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க போக வேண்டாம். ஏன்னா, இந்த பிசினஸ் பொறுத்தளவு நீங்க சொன்ன மாரி யூடியூப் பார்த்து நானும் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சுடுறாங்க. இதுல நுணுக்கங்கள் தெரிஞ்சு வளர்த்துனா தான் இதுல நம்ம மேல மேல போக முடியும்.
ம். ம்.
அதாவது அடுத்த லெவல் நல்லா சக்சஸ்ஃபுல்லா போக முடியும். எதுவுமே இல்லாம நானும் ஒரு rabbit farm வைக்கிறேங்கும்போது, அது எதனால இறக்குதுன்னு தெரியாது. எதனால சாப்பாடு எடுக்கலன்னு தெரியாது. வெயிட் கெயின் வராது. அப்படிங்கும்போது, அத உடனே வந்து வேறவங்களுக்கு குடுத்துட்டு அத க்ளோஸ் பண்ணிருவாங்க. ஸோ முயல் பண்ணை அவ்வளோ லாபம் இல்ல அப்படிங்கிற மாரி அவங்க ஒரு தாட்ல போயிருவாங்க.
ம்.
அவங்களோட நிறுத்திக்காம மத்தவங்ககிட்டயும் சொல்லுவாங்க.
அது அந்த பிஸ்னஸ் நம்ம போக வேண்டாம், அது செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி அதில் இருக்க நெகட்டிவாக என்னவோ அவங்க அனுபவிச்சதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் ப்ராப்பராக ஒரு ட்ரைனிங் நம்ம அட்டன் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்க ப்ளஸ் மட்டுமே நமக்கு தெரியும்.
ம்.
அதை ஃபாலோ பண்ணும்போது இதில் எப்பவுமே இடர்பாடுகள்ங்கிறது வராது. நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஃபார்மராக இருக்கலாம்.
ம். சரிங்க. இப்போ நம்ம வந்து பெருசா இந்த முயல் பண்ணையை பத்தி அதிக தகவல் வந்து பகிரல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, நீங்க ஆல்மோஸ்ட் எதை நம்ம பேசணும், எந்த டாபிக் எடுத்தாலும் பயிற்சி போயிட்டு ஸ்டார்ட் பண்ணாதான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஒரு முயலுக்கு வந்து எத்தனை இடைவெளி வேணும், எவ்வளோ அதாவது அகலங்கள் கூண்டு சொல்லியிருக்கீங்க, கூண்டு வந்து எவ்வளோ நீளங்கள் இருக்கும், அந்த ஒவ்வொரு முயலுக்கு வந்து எவ்வளோ அளவு அதாவது இடம் வந்து ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம பெருசா இன்னும் பெருசா டிஸ்கஷன் பண்ணல. பட் உங்களுடைய மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா, இதை பார்த்துட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணி லாஸ் ஆக வேண்டாம், ஒரு ப்ராப்பரா ம் ம்
லாஸ் ஆகங்கிறது இல்லை, இதை பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணி லாஸ் ஆகிறது. நீங்கள் ஒரு பிஸ்னஸில் வரீங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுட்டு ஆரம்பிங்க.
ம். அதுக்காக நீங்க முறையா பயிற்சி போயிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் நீங்க சொல்ல வரீங்களா? மோஸ்ட்லி ரெக்கமெண்டேஷன் பண்ணது அதுதான், ரெக்கமெண்டேஷன் அதுதான் இல்லைங்களா?
இதுதான் என்னோட அட்வைஸ். ஆமாம், என்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்பாங்க இல்லையா, நிறைய பேர் கேட்குறாங்க.
ம்.
நான் இந்த மாதிரி உங்களோட வீடியோஸ் பார்த்தேன், நான் ஆரம்பிக்கலாமா செய்யலாம்னு என்கிட்ட கேட்குற எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது, நீங்கள் ஒரு தடவை ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா இல்லையான்னு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கிங்க, ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க அப்படிங்கிறத சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு 20 பேர் 30 பேர் ஒரே நேரத்தில் அவங்க ட்ரைனிங் எடுக்கும்போது எல்லா விதமான சந்தேகங்களும் அவங்க கேட்பாங்க.
ம். ம்.
அங்கே வந்து புதுசாக வளர்த்துறவங்க மட்டும் இல்லை, ஏற்கனவே ட்ரைனிங் எடுக்காதவங்க வீட்டில் சின்ன லெவலோ இல்லை ஏதோ ஃபார்மே வச்சு அவங்களும் ட்ரைனிங்க்கு வருவாங்க. அப்போ அவங்களோட ஃபார்மில் என்னென்னலாம் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருந்தது, இல்லை வேற என்ன அதில் அவங்க சமாளிக்க முடியலைங்கிறதெல்லாம் அவங்க ஷேர் பண்ணுவாங்க.
ம்.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது ஃப்யூச்சரில் உங்களுக்கு வர்ற பிரச்சனையும் அங்கே பேசுவாங்க.
ம். ம்.
ப்ளஸ் எதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறத அவங்க தெளிவாக சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அது உங்களுக்கு நல்லது.
ம். ம்.
அதுக்காக சொல்கிறேன் நான்.
<laughs> சரிங்க, சரிங்க. இப்போ இந்த முயல் இறைச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து மார்க்கெட்டிங் இருக்கா? எப்படி நீங்க சேல்ஸ் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து மற்ற மீட்டெல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இந்த மீட்டுக்கும் எல்லாரும் வாங்கி சாப்பிட்றாங்க. நம்ம கிட்ட மீட் இருக்குங்கிறது நம்ம வெளியில சொன்னா போதும்.
ம்.
நம்ம ஒரு நோட்டீஸ் அடிச்சு எல்லாத்துட்டையும் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம இருக்கிற ஏரியால சுத்தி இருக்கவங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நான் முயல் பண்ண வச்சிருக்கேன், என்கிட்ட முயல் இறைச்சி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லணும்.
ம்.
அப்போ நம்ம பக்கத்துல இருக்க கறி கடைக்கு நம்ம போய் பேசலாம், நம்ம பக்கத்துல இருக்க ஹோட்டல்ஸ்க்கு பேசலாம். இதை நம்ம பேசணும்னாவே நமக்கு நல்லா பிஸ்னஸ்ங்கிறது வரும்.
ம்.
நம்ம எதுவும் பண்ணாம இருந்தோம்னா ஒன்றும் நடக்காது.
ம்.
நம்மளாதான் நம்மளோட விற்பனை வாய்ப்பை உருவாக்கிக்கணும்.
ம். ம்.
நான் வந்து சமைச்சும் கொடுக்குறேன். ஸோ என்கிட்ட வந்து கறியாவும் வாங்கிக்கிறாங்க, சமைச்சு கொடுக்குறேன்.
ஓ, சூப்பர்க்கா. ம்.
எல்லாமே ப்ரீ ஆர்டர்ஸ் தான். ஒரு நாள் முன்னாடி சொல்லணும்.
ம்.
சொல்லும் போது நம்ம சமைச்சு கொடுக்குறவங்கும் போது அவங்க வாங்கி சமைக்கணுங்கிறது இல்லை. இப்போ இந்த ஹோட்டல்ஸில் ஆர்டர் பண்ணுற மாதிரி நமக்கு முத நாளே ஆர்டர் பண்ணிடுவாங்க, நம்ம அதை செஞ்சு கொடுத்துருவோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நம்மளோட விற்பனை வாய்ப்பை நம்ம தான் புதுசு புதுசாக உருவாக்கிக்கணும்.
ம். சூப்பருங்கக்கா. அக்கா, சமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அது எப்படிக்கா பாசிபிலிட்டி ஆகும்? ஏன்னா நான் வந்து தூரமா இருக்கலாம், எத்தனை கிலோமீட்டருக்கு சரௌண்டிங்ல உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கணும், அது எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
நான் வந்துட்டு நம்மளோட ஃபார்ம்ல இருக்க ஃபார்முக்கு வந்து வாங்கிட்டு போறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
ப்ரீ ஆர்டர்ஸ்ன்னு முன்னாடியே சொல்லிட்டோம். முத நாளே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுக்கு வந்துட்டு அடுத்த நாள் நம்ம வந்து சமைச்சு குடுத்துர்றோம்.
ம்.
மீட்டுங்கிறது நம்மட்ட எப்பவுமே இருக்கும். ஃப்ரோசன் மீட் நம்ம பண்றோம்.
ம்.
ஸோ எப்போ வந்தாலும் நம்மகிட்ட மீட் அப்படிங்கிறது இருக்கும். அவங்க வாங்கிக்கலாம்.
ம்.
ஃபுட்டா வேணுங்கிறவங்க மொத நாள் நமக்கு ஆர்டர் குடுக்கணும். நம்ம அத செஞ்சு குடுத்துருவோம். நம்மளோட இடத்துக்கு வந்து அவங்க வாங்கிட்டு போயிருவாங்க.
ம்.
இப்போ தூரமா இருக்காங்க, டிரான்ஸ்போர்ட்ல பண்ணணும்னா, அவங்க ஏரியால நான் இருக்கிறது Erode.
ம்.
Erode லேருந்து அவங்களோட இடத்துக்கு என்ன பஸ் வருது, இல்ல எந்த வண்டியில வைக்கணும்னு அவங்க அந்த டைமிங்கோட, அந்த வண்டியோட சொல்ட்டாங்கன்னா, நம்ம அதுல ஐஸ் பேக் பண்ணி வச்சு விட்டுருவோம்.
ம்ஹ்ம்.
ஃபுட்டும் அதே மாரியே பக்கத்துல இருக்காங்க. ஒரு 2 ஹவர்ஸ், 3 ஹவர்ஸ் ட்ராவல் அப்படின்னா நம்ம பண்ணிரலாம். மீட்ட பொறுத்தளவு 24 ஹவர்ஸ் டைம் இருக்கு. நம்ம ஐஸ் பேக் பண்ணி குடுக்கறதுனால, எங்க 24 ஹவர்ஸ்ல டிராவல் பண்ற மாரி அவங்க எங்க இருந்தாலும் அந்த டீட்டெயில் குடுக்குறாங்கன்னா நம்ம வச்சு விட்டுருவோம்.
ம். சரிங்க. விலைய பத்தி பேசலாமா? ஒரு கேஜியோட கறியோட விலை என்னன்னு குடுக்குறீங்க?
நான் வந்துட்டு நம்மளோட ஃபார்ம்ல கறி வந்து 1 கிலோ 750ன்னு குடுத்துட்டுருக்கேன்.
ரூ. 750.
ம்.
சரிங்க. அத வெட்டி குடுத்துருவீங்க.
வெட்டி குடுத்துருவோம்.
சரிங்க. சூப்பர்க்கா. இப்போ இறைச்சிக்காக வந்து நம்ம ஆண் முயல், பெண் முயல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. எத பயன்படுத்தினா பெஸ்ட்டா இருக்கும், பெட்டரா இருக்கும், நல்லா இருக்கும்?
அப்படின்லாம் இல்ல.
ம்.
முயல் கறி சாப்பிடலாம்.
முயல் கறி சாப்பிடலாம்.
ஆண், பெண் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
அ.
எல்லா கறியும் நம்ம சாப்பிடலாம்.
ம், ம். சரிங்க. இது அந்த பாகுபாடு இல்லைங்களா? எல்லாமே நம்ம வளர்க்கறது இறைச்சிக்காக தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
இல்ல. ஆமா.
சரிங்க, சரிங்க. இத கறியோட அந்த டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும்ல, அது எப்படி இருக்கும்? நீங்க ஏதாவது சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்களேன்.
சாப்ட்டுருக்கோம்.
செஞ்சு குடுத்துருக்கீங்க.
<laughs> சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே செஞ்சு குடுப்போம் நம்ம.
<laughs> சரிங்க.
முயல் கறி பொறுத்தளவு இது வந்து சாஃப்ட்டா இருக்கும்.
ம், ம்.
இது வந்து ஜூஸியா இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம சமைச்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா, அதுலருந்து வர்ற ஜூஸில ஊர்றதுனால இன்னும் டேஸ்ட் அதிகமா இருக்கும்.
ம். ம்.
இது வந்துட்டு ஃபேட்டோட லெவல் ரொம்ப அதிகமா இருக்கும். புரோட்டீன் லெவல் ரிச்சா இருக்கும்.
ம்.
ஸோ அதனால எல்லா ஏஜ்ல இருக்கவங்களும் இத சாப்பிடலாம்.
ம்.
சீக்கிரமா ஜீரணம் ஆயிரும்.
ம்ஹ்ம்.
அதனால குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க அவங்களும் சாப்பிடலாம். ஏன்னா அவங்கலாம் நான்வெஜ் அவாய்ட் பண்றதுக்கு காரணம் ஜீரணம் ஆகாது அப்படிங்கிறதுனால.
ஆமா, ஆமாங்க. ம்.
ப்ளஸ் கன்சீவா இருக்கவங்களும் இத வந்து சாப்பிடலாம்.
ம்.
ஈஸியா டைஜஸ்ட் ஆகுங்கிறதுனால இந்த மீட் அவங்க எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ டயட்ல இருக்கவங்க டயட் மீட்டாவும் இத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
கொலஸ்ட்ரால் பொறுத்தளவு 100 கிராம் நம்ம கறி இதுல எடுக்கிறோம் அப்படின்னா, வெறும் 50 மில்லிகிராம் மட்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இதுல கொலஸ்ட்ரால்ங்கிறது இருக்கு. அதுவும் நம்ம சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரியான, அதாவது உடலுக்கு நல்லது குடுக்குற மாதிரியான கொலஸ்ட்ரால் தான் இருக்கு.
ம்.
இன்னொன்னு இதுல போன் ரேஷியோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வெறும் 8% மட்டும்தான் இதுல எலும்புகள்ங்கிறது இருக்கும்.
ம்.
முயல் கறியை நம்ம எடுக்கிறோம். 1 கிலோல பார்த்தீங்கன்னா 8% தான் இருக்கும். அந்த 8% பார்த்தீங்கன்னா சாஃப்டான எலும்புகளா தான் இருக்கும். நம்ம கடிச்சு சாப்பிடுற மாதிரியானதா தான் இருக்கும்.
ம். இப்போ கறி வந்து அந்த ஃபார் அந்த நான்வெஜ் ஸ்மெல்ன்னு சொல்லிட்டு ஒரு மாரி ஸ்மெல் வரும் அப்படின்ற மாரி சொல்லுவாங்கல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு எத சொல்லலாம்? எனக்கு மறந்து போச்சு எத சொல்றது? ஏதாவது ஸ்மெல் வரும், பேட் ஸ்மெல் மாரி ஏதாவது இருக்குமா?
ஆ இந்த முயல் நம்ம பண்ணையில வளர்த்துறது, அதுக்கான தீவனம் தான் நம்ம குடுத்து வளர்த்துறோம்.
ம். ம்.
கிரீனும் இங்கேயே தான், பெல்லட்டும் இங்கேயே தான் அப்படிங்கிறதுனால, இதுல மீட்டுல ஸ்மெல் அப்படிங்கிறது எதுவும் வராது. நார்மலா மீட் எப்படியோ அந்த மாரி தான் இருக்கும். இது வந்து ஒரு ஒயிட் மீட்.
ம்.
ரெட் மீட் கிடையாது.
ம்.
மீட்லயே ரெட் மீட், ஒயிட் மீட் அப்படிங்கிறது சொல்லுவோம்.
சரிங்க.
இது வெள்ளை இறைச்சி.
ம்.
மீன் வெள்ளை இறைச்சி.
ம்.
மீன் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அதே மாரி தான் இதுவும் வெள்ளை இறைச்சி.
ஆமாங்க. ம்.
ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இதுல.
ம். ஸோ பெருசாக வந்து இது ஸ்மெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காது இல்லைங்களா? ஆஸ் யூஷுவல் கறி கறி மாதிரி தான் இருக்கும், இறைச்சி இறைச்சி மாதிரி தான் இருக்கும்.
கறி மாரி தான் இருக்கும். ஆமா.
சரிங்க, எல்லாருமே சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
எல்லாரும் சாப்பிடலாம். ஆமா.
சரிங்க அக்கா, பொதுவாக முயல் பண்ணைனா எப்படி இருக்கணும், என்னென்னலாம் நம்ம பார்த்து கவனிக்க வேண்டியவை, அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லுங்க.
முயல் பண்ணை நம்ம பண்றோம் அப்படின்னு எடுத்துட்டா, ஃபர்ஸ்ட்டு அதுக்கான தீவனம்ங்கிறத நம்மளே உற்பத்தி பண்ற மாரி ஏற்பாடு பண்ணிக்கணும். இல்ல அப்படின்னா, வெளியில நம்ம உற்பத்தி பண்ணி குடுக்க சொல்லி நம்ம வாங்கிக்கணும். தீவனம்ங்கிறது கரெக்ட்டா நம்ம கிடைக்கிற மாரி பண்ணிக்கணும். 2வது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஷெட்டு, அதாவது கூண்டு போடுறதாகட்டும், இல்ல நம்ம வந்துட்டு ஷெட் அமைக்கிறதாகட்டும், அதுக்கு தகுந்த மாரியான நல்ல இடைவெளி விட்டு அமைச்சுக்கலாம். காற்றோட்டமா இருக்கிற மாரி நம்ம பண்ணிக்கணும். நேரடியா மழைங்கிறது உள்ள விழுகாம, நம்ம அந்த சைட்லலாம் கவர் பண்ணி அமைச்சுக்கலாம். சைட்ல கவர் பண்ணினா ஃபுல்லா நம்ம க்ளோஸ் பண்ணிறக்கூடாது. ஓப்பன்ல மட்டும் தான் இருக்கணும். சுத்தி மெஸ் வேணா நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் முயல்களுக்கு தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே அவங்களுக்கு தண்ணி இருக்கிற மாரி நம்ம பார்த்துக்கணும். தீவனம் அதே மாரி நம்ம 2 நேரம் குடுக்குறோம் அப்படின்னாலும், அவங்களுக்கு தகுந்த, அவங்களுக்கு தேவையான அளவு தீவனம் அப்படிங்கிறத நம்ம குடுக்கணும். தரைய எப்பவுமே நம்ம வந்துட்டு சுத்தமா வச்சுக்கணும். தினமும் நம்ம வந்து அத சுத்தப்படுத்தணும். நம்ம கீழ வந்து காரை போட்டிருக்கோம் அப்படின்னா, தண்ணி வச்சு அடிச்சு விடலாம். இல்ல நம்ம மண் தரை போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் நீங்க கண்டிப்பா சுத்தம் பண்ணணும். மண் தானே அப்படின்னு விடக்கூடாது. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ, இல்ல 10 நாளைக்கு ஒரு தடவையோ கீழ வந்து நீங்க சுண்ணாம்பு அடிச்சு விடணும். காரை போட்டிருந்தாலுமே நீங்க அத மெயின்டெயின் பண்ணணும். எதுனா இது நோய் தாக்குதல் இருக்காது. சுண்ணாம்பு அடிக்கிறனால உள்ள ஹீட் அவ்வளவா இருக்காது. கொஞ்சம் குளிர்ச்சி குடுக்கும். அதுக்காக நம்ம இதெல்லாம் பண்றோம். டைரக்ட்டா சன்லைட்டும் படாம நம்ம பார்த்துக்கணும்.
ஸோ சன்லைட் படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ எந்த திசையில வந்து கொட்டகை வந்து அமைக்கலாங்க?
கிழக்கு மேற்கு தான் நம்ம கொட்டகைங்கிறது. பொதுவா எல்லா அனிமல்ஸ்க்கும் நம்ம அந்த மாரி தான் பண்ணுவோம்.
ம்.
ஒவ்வொருத்தவங்க இடத்த பொறுத்து அவங்க வேற சைஸ்ல போடுவாங்க, வேற திசையில போடுவாங்க.
ஆமாம், வடகிழக்கு வடமேற்கு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணுவாங்க.
ம். கிழக்கு மேற்குல நம்ம ஷெட்டு போடலாம். சூரியன் டைரக்ட்டா அடிக்குதுன்னா, அந்த இடத்துல மட்டும் நம்ம கிரீன் ஷெட் இருக்கு இல்லைங்களா? அத வச்சு நம்ம கட்டிக்கலாம். அதுவும் ஃபுல்லா நம்ம க்ளோஸ் பண்ணக்கூடாது.
ம்.
ஒரு 2 அடிக்கு மேலயாவது நம்ம கூண்டு வச்சிருக்கோம்னா, ஒரு 3 அடியாவது சுத்தியுமே ஓப்பன்ல இருக்கணும். ஏன்னா காத்து உள்ள வந்தா தான் இந்த ஸ்மெல்லு வெளியில போகும்.
ம்.
அடிச்சுட்டு போகும். திருப்பி வர்றதும் அதே மாரி இருக்கும். முயல் எவ்வளோ பனி வேணா தாங்கிக்குவாங்க. குளிர்காலமாகட்டும், மழைக்காலமாகட்டும் பிரச்சனை இல்ல. தண்ணி டைரக்ட்டா உள்ள அவங்க மேல படாம மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். சாரல் பட்டா ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அதே மாரி வெயில் ஆகாது. ரொம்ப வெயில் அப்படிங்கிறது அவங்களுக்கு முடியாது. வெயில் காலத்துல அவங்க சாப்பிட மாட்டாங்க. அவ்வளவா தீனி எடுக்க மாட்டாங்க. வெயிட் போட மாட்டாங்க. குட்டி போடுறதெல்லாம் பறக்கும்போது பிரச்சனையாகும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ முடிஞ்சளவு அவங்க இருக்கிற இடம் அவங்களுக்கு சௌகரியமா, குளிர்ச்சியா இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும்.
அக்கா, இப்போ முயல் வந்து நம்ம கூண்டுலேருந்து எடுக்க, ஐ மீன்ஸ் கேஜிலேருந்து நம்ம வெளியில் எடுக்கிறோம். வெளியில் எடுக்கும்போது பொதுவாக வந்து முயல்களை வந்து காது பிடிச்சி தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எப்படி ப்ராப்பராக நம்ம ஹேண்டில் பண்ணணுங்க? அவங்களுக்கு வந்து தொந்தரவு இல்லாமல் வலி இல்லாமல் நான் அவங்களை எப்படி ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்க கொஞ்சம்.
முயல்கள் பொறுத்தளவு நம்ம காதை பிடிச்சி தூக்கக்கூடாது.
ம்.
அவங்க காது கீழே, அதாவது ஷோல்டரை பிடிச்சி தான் நம்ம தூக்கணும்.
சரிங்க. ஓ.
இந்த மாதிரி நம்ம தூக்கணும்.
ஆஹா.
கீழே தான் அவங்களோட வெயிட் இருக்கும்.
ம்.
அதனால இங்கே வந்து ஒரு கை நம்ம சப்போர்ட்டுக்கு அப்படிங்கிறது நம்ம கொடுக்கணும்.
ம் ம்.
ஸோ இப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்கள தூக்குறதுங்கிறது கரெக்டாக இருக்கும்.
ஓகே, கீழேயும் கை சப்போர்ட் கொடுக்கணும் இல்லைங்களா?
கொடுக்கணும். ஏன்னா கீழே தான் அவங்க வெயிட் இருக்கும்.
ஆமாம். ம்.
அதனால கீழே ஒரு கை சப்போர்ட் கொடுக்கணும். மேலே நம்ம ஷோல்டர் மேலே தான் பிடிச்சி, முதுகு பிடிச்சி தான் நம்ம தூக்கணும்.
ம் ம்.
இந்த மாதிரி தான் நம்ம தூக்கணும்.
சரிங்க. இப்போ நம்ம தெரியாதனமா வந்து நான் காது பிடிச்சி தூக்கிட்டேன், அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும், எப்படி வலி இருக்குங்க அவங்களுக்கு?
இப்போ காதுல இருந்து ஒரு நரம்புங்கிறது மூளைக்கு போகும், கழுத்தோடய ஜாயிண்ட் ஆயிருக்கும்.
ம்.
ஸோ நம்ம இப்படி பிடிச்சி தூக்கும் போது அது கட்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சரிங்க. ம்.
அது கட்டாயிருச்சுன்னா தலை வந்து திரும்பிடும்.
ம். ம்.
ஸோ அதுக்கான பாதிப்புங்கிறது அதிகமாயிரும். ஸோ அதனால முயல் பொறுத்தளவு காதை பிடிச்சி தூக்கக்கூடாது.
ம்.
அது அது சரியான முறை கிடையாது.
ம். ம். நீங்க இந்த முயலை வந்து இறைச்சிக்காக வந்து நீங்க வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. இறைச்சிக்காக நீங்க வந்து வளர்த்து மக்களுக்கு வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதை நான் வந்து பெட்டா வளர்க்கலாமா? நீங்க வச்சிருக்கிற இந்த ரக பிரீடு?
என்னை பொறுத்தளவு முயல்கள் எதையுமே பெட்டா வளர்த்தாதீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன்.
ம்.
முயல் பொறுத்தளவு என்ன அப்படின்னா, நீங்க வளர்த்துறீங்கன்னா வீட்டுல ஒரு ஓரத்துல இருக்கும், இல்ல வேற ஏதாவது கேஜ்ல போட்டு வைக்கிறீங்கன்னாலும் அது பாட்டுக்கு இருக்கும். இது அமைதியா இருக்கிறது தான். இந்த சவுண்டு போடுறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
அதுக்கான தீவனம் கண்டிப்பா நீங்க கொடுக்க மாட்டீங்க.
ம்.
இப்போ நாய் பூனையே நம்ம வளர்த்துறோம்னா அதுக்கான சாப்பாடுங்கிறது நம்ம கொடுக்கறது இல்ல.
ம்.
நம்ம டெய்லி சாப்பாடு வைக்கிறோம், அதை தான் கொடுக்குறோம். அதவே தான் இதுக்கும் நம்ம பண்ண போறோம்.
ம்.
நம்ம ஆசைக்கு என்னென்னலாம் நம்ம சாப்பிட்றோமோ அதெல்லாம் தான் கொடுப்போம்.
ம்.
முயல்களுக்கான சாப்பாடுங்கிறது நம்ம கொடுக்கலைங்கும் போது, நம்ம சாப்பிட்றதெல்லாம் கொடுக்கும்போது அதுக்கு நிறைய பிரச்சனைகள்ங்கிறது வரலாம். உள்ள வயிறு சம்மந்தப்பட்டதாகட்டும், இல்லை வேற ஏதாவது நோய்வாய்ப்படுறதுங்கிறது இருக்கலாம். அதனால என்ன ஆகும்னா அதோட ஆயுள் காலம் வந்து குறைஞ்சிரும்.
ம்.
அது சீக்கிரமே இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம ஒரு பெட்டா வளர்க்குறோம் அப்படிங்கிற பேர்ல அதோட ஆயுட்காலத்தை நம்மளே ஆசைப்பட்டு குறைக்கிற மாதிரி ஆயிரும்.
ம்.
அதனால முயல்களை பெட்டா வளர்க்காதீங்க. இது வந்து இறைச்சிக்கான ஒரு அனிமல் தான். ஸோ இதை நீங்கள் இறைச்சியா மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லது.
ம். சரிங்க அக்கா. இப்போ முயல்கள் வந்து எந்த நேரத்துல வந்து தண்ணி குடிக்கும்? எப்பயுமே தண்ணி பக்கத்துல இருந்துகிட்டே இருக்கணுமா?
தண்ணி எப்பவுமே அது குடிக்கும் தான். அது நம்ம எப்படி தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கிறோமோ அதே மாதிரி முயல்களுக்கு எப்பவுமே தண்ணிங்கிறது இருக்கணும். நம்ம தீவனம் முன்ன பின்ன லேட்டாக வச்சா கூட தண்ணி எப்பவுமே இருந்துட்டு இருக்கணும். நம்ம ஒரு பாத்திரத்துல வைக்கிறோம்னா கண்டிப்பா அதை அவங்க கமுத்தி விட்டுட்டே தான் இருப்பாங்க.
ம்.
கமுத்துறாங்கன்னு வைக்காமையும் விடக்கூடாது. நம்ம எப்பவும் தண்ணி இருக்கணும். நம்மளோட இதில் பார்த்தீங்கன்னா நிப்பிள் சிஸ்டம் அப்படிங்கிறது போட்டிருக்கோம். ஸோ அதனால எப்பவுமே அவங்களுக்கு தண்ணி கிடைச்சிட்டே இருக்கும். அவங்க நினைக்கும் போது அந்த தண்ணி அவங்க குடிச்சுக்கலாம்.
ம். சரிங்க அக்கா. உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? உங்களுடைய தொடர்பு எண் சொல்லிடுங்கக்கா.
நம்ம வந்து இறைச்சிக்கான முயல் வளர்ப்பு தான் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இறைச்சிக்காக முயல் வளர்த்துறீங்க, இல்லை முயல் வளர்ப்பு சம்மந்தமாக ட்ரைனிங் எடுக்கிறதுக்கான கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் அனுப்பி விடுறேன்.
ம்.
என்னோட மொபைல் நம்பர் வந்து 9597872867. என்னோட பேர் புவனேஸ்வரி.
இந்த நம்பர் WhatsApp இருக்கு இல்லைங்களா?
WhatsApp இருக்குது. நீங்கள் WhatsApp பண்ணீங்கன்னா உங்கள் நேம் போட்டு அனுப்பணும், எந்த ஊருன்னு. எல்லாரும் ஹாய்னு மட்டும் அனுப்புவாங்க.
ஆமாங்க, அதே பெரிய மன உளைச்சலா இருக்கு இல்லைங்களா?
அதுக்கு நான் என்னென்ன அனுப்புறது?
ஏய் எதுக்குடா ஹாய் போட்டு அனுப்புறேன், என்ன வேணும் உங்களுக்கு?
ம்.
மறுபடியும் அவங்க ஒரு ஹாய் போடுறது, நாம மறுபடியும் திரும்ப என்ன வேணும்னு கேட்கறது, மறுபடியும் இல்லை வணக்கம் சொல்லி ஸ்டார்ட் பண்றது, அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் அதிகமாக போயிட்டு இருக்கும்.
ஆமா.
அதெல்லாம் இல்லாம ஷார்ட்டா என்னுடைய பேர் இது, நான் இந்த ஊர்ல கால் பண்ணி எனக்கு இந்த தகவல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சா நம்ம உடனே எடுத்த உடனே நம்ம ரிப்ளை பண்ணலாம், ரெஸ்பான்ஸ் கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஆ. குடுத்துரலாம். இப்போ இன்னொன்னு என்னன்னா, கண்டிப்பா நானும் வெளியில வேலைக்கெல்லாம் போவேன். டிரைவிங்ல இருப்பேன். ஸோ நீங்க கூப்பிடும்போதெல்லாம் என்னால எடுக்க முடியுமாங்கிறது சொல்ல முடியாது.
ம்
அதுவே நீங்க WhatsApp பண்ணிட்டீங்கன்னா, எப்படினாலும் என்னோட வேலைய முடிச்சுட்டு கண்டிப்பா உங்களுக்கு பதில்ங்கிறது வந்துரும்.
ம்
ஆனா உங்களோட பேரு, ஊர் போட்டுட்டு, ப்ளஸ் உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறத நீங்க டைப் பண்ணலைனாலும் வாய்ஸ் மெசேஜ் போட்டா கூட பரவால்ல. உங்களுக்கு நான் கண்டிப்பா டீட்டெயில்ஸ் அனுப்பி வச்சுருவேன்.
ஷூருங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா.
Thank you.